ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, பிரச்சனைகளை நினைத்து கவலைப்பட்டது போதும். உன் வாழ்க்கை எந்த ஒரு கஷ்டத்திலும் சிக்கிக்கொள்ளவில்லை. நீ ஏன் வாழ்க்கையை கடினமாக பார்க்கின்றாய்? எந்த ஒரு கடினமும் மிக சிறப்பான பாதைக்கு வழிவகுக்கும். உன் வாழ்விற்கான கடினங்களும் உன்னை மிக உயரிய இடத்திற்கு கொண்டு செல்லத்தான் இது நாள் வரை நீ சந்திக்க வேண்டி இருந்தது. நீ அனுபவித்த கஷ்டங்களும் தோல்விகளும் இனி வெற்றிக்கான படிக்கற்களாக மாறிவிடும். நீரில் போட்ட கல் போல சில பிரச்சனைகள் அப்படியே இருந்ததால் மனம் வருத்தப்பட்டாய். அப்படியே இனி அது மண்ணோடு மண்ணாகிவிடும். பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போய்விடும். உன் கவலைகளும் கண்ணீரும் தீர்ந்து போனது. இனி நீ துவண்டு போக எந்த ஒரு விஷயமும் இல்லை. மிக மிக விரைவிலேயே அழகான வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகின்றது. நீ ஆச்சரியப்படக்கூடிய அளவில் உயர்வான வாழ்க்கையை நான் உனக்கு தரப்போகின்றேன். நான் கொடுக்க போகின்ற நல்ல விஷயங்களை இனி யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. உன் வாழ்விற்கான எல்லா விஷயங்களையும் சரி செய்து கொடுப்பதற்கான மிகப்பெரிய பொறுப்பில் நான் இருக்கின்றேன். இந்த முருகன் உன்னை வாட்டி வதைத்த பிரச்சனைகளுக்கு எல்லாம் தீர்வை கொடுத்து விட்டேன். உன் வாழ்விலிருந்து அத்தனை கஷ்டங்களையும் விலக்கி வைப்பதுதான் என்னுடைய கடமையாக கருதினேன். என்னுடைய முயற்சியில் வெற்றியும் பெற்று விட்டேன். இனி நடப்பது எல்லாம் உனக்கான நல்வழியாகத்தான் இருக்கும். உனக்கு செய்ய வேண்டியது, கிடைக்க வேண்டியது நிச்சயமாக சரியான நேரத்தில் கிடைத்தே தீரும் என்று பலமுறை சொல்லி இருக்கின்றேன். அதற்கான சரியான நேரம் இப்பொழுது வந்து விட்டது. உன்னுடைய வாழ்க்கை மிக அழகிய வடிவம் பெறக்கூடிய நேரம் வந்து விட்டது. இது நாள் வரை பார்த்து பார்த்து செதுக்கிக் கொண்டிருந்த வாழ்க்கை இப்பொழுது அழகிய உருவம் பெற்று உன் கரங்களில் கிடைக்க தயாராகியும் இருக்கின்றது. உனக்கான செயல் திட்டங்கள் அனைத்தும் நீ நினைத்தபடியே நல்ல முடிவை பெறும். தேவையில்லாமல் எதை நினைத்தும் கவலைப்படாமல் நிம்மதியாக நீ இருக்க வேண்டும். உன்னுடைய நல்ல செயல்கள், நல்ல எண்ணங்கள் அத்தனையும் சேர்ந்து நல்லனவற்றை உனக்கு ஈர்த்து கொண்டு வந்து சேர்க்கும். உன்னுடைய வாழ்க்கையை மிக மிக சந்தோஷமாக குதூகலமானதாக மாற்றுவதற்கான நாள்தான் இன்றைய நாள். இன்றைய நல்ல நாளில் உன் வாழ்விற்கான நல்ல மாற்றங்கள் பல நடந்தே தீரும். உன் கையில் அத்தனை நல்ல விஷயங்களையும் ஒப்படைக்கக்கூடிய நாளும் இன்றுதான். ஒரு சந்தோஷமல்ல, இரண்டு சந்தோஷமல்ல, பல சந்தோஷங்கள் உன் வாழ்க்கையில் இனி மிக பெரிய அளவில் நீ பெறும்படி அனைத்தையும் நான் உனக்கு நடத்தி கொடுப்பேன். செல்வங்களும் சௌபாகியங்களும் ஆரோக்கியமும் பெற்று நீ எல்லா விஷயத்திலும் இனி நலமாக வாழ்வாய். அள்ளி அள்ளி கொடுக்க இந்த அறுபடை வீட்டு முருகன் நான் இருக்கின்றேன். முன் ஜென்ம பாவங்கள் அத்தனையும் முடிந்தே போனது. இந்த பிறவியை நீ எதற்கெடுத்தாயோ அதற்கான பலனை நீ பெறப்போகும் நேரம் வந்து விட்டது. என்னை நினைத்து கொண்டிருப்பதை ஒரு பொழுதும் மறந்து விடாதே. என் பெயரை எப்பொழுதும் சொல்லியபடியே இரு.
இது நாள் வரை உனக்கு கிடைக்க வேண்டியது சில காரணங்களால் தாமதப்பட்டது. எந்த ஒரு தாமதமும் இனி இல்லாமல் உனக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை நல்ல விஷயங்களும் உடனுக்குடன் கிடைக்கும். மனதில் இது நடக்க வேண்டும், கிடைக்க வேண்டும் என்று நீ ஒரு சிறு ஆசைகளை கூட மனதிற்குள் வளர்த்து கொண்டிருந்தாய். அத்தனை ஆசைகளையும் நான் நிறைவேற்றி கொடுப்பேன். உன் ஆசை பெரிதோ சிறிதோ எதுவானாலும் அதை நிச்சயம் நான் நிறைவேற்றி கொடுப்பேன். உன் தகப்பன் எதற்காக இருக்கின்றேன்? பிள்ளைகளினுடைய ஆசைகளை நிறைவேற்றி கொடுப்பதுதான் என்னுடைய கடமை. உங்களுடைய விரதங்கள் வழிபாட்டுகள் அத்தனையும் மனமுருகி நான் ஏற்றுக்கொண்டிருக்கின்றேன். கால்வலியோடு படியேறி வந்து என்னை வணங்கினாயல்லவா? அதற்கான பலன் கிடைக்காமல் போகுமா? எவ்வளவு கஷ்டத்திலும் நீ என்னை வந்து சந்தித்து மனம் மகிழ்ந்தாய். அதையெல்லாம் நான் மறக்க மாட்டேன். நீ மிகவும் மனமகிழக்கூடிய வகையில் ஆச்சரியங்கள் பல நடக்க காத்திருக்கின்றது. நீ நினைத்த விஷயங்கள் எல்லாம் வரிசையாக நடக்க தொடங்கப் போகின்றது. துன்பத்திலும் எவ்வளவு மன கஷ்டத்திலும் என் முன் வந்து நின்று நான் உன்னை காப்பேன் என்று நம்பி கிடந்தாய். அந்த நம்பிக்கையை ஒரு பொழுதும் நான் உனக்கு ஏமாற்றிவிட மாட்டேன். ஆதியும் அந்தமுமாயிருந்து நான் உன்னை காப்பாற்றுவேன். எல்லா விஷயங்களையும் சரி செய்யதான் வந்திருக்கின்றேன். மற்றவர்களுடைய குறைகளை எல்லாம் பெரிதுபடுத்தாமல் இரு. உன் குறைகளை பெரிதுபடுத்துபவர்களை கண்டு கொள்ளாமல் இரு. உன்னை எப்பொழுதும் நல்லவனாகவே காட்டிக்கொள்ள வேண்டும் என்ற முயற்சியில் ஈடுபடாதே. நீ நீயாக இருந்தால்தான் அது சரியாக இருக்கும். பிறருக்காக வாழ்வதை காட்டிலும் உன் வாழ்க்கையில் என்ன குறிக்கோளோ அதை செய்ய, லட்சியத்தை அடைய உன் முயற்சியை எப்பொழுதும் செய்தபடியே இரு. யாரும் உன்னை குறை சொல்லிக் கொண்டு இருக்கக்கூடாது என்று நினைப்பது கூட ஒரு வகையில் தவறுதான். அவரவர்களுடைய கர்மாவின்படி அவர்கள் நடந்து கொண்டு வருகின்றார்கள். எதையும் பெரிதாக நினைத்து நீ கவலைப்படாமல் உன் மனதை உறுதியோடு வைத்திருக்க வேண்டும். அதுதான் நிம்மதியான வாழ்க்கைக்கு வழி கொடுக்கும். உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழும்படி அமைத்துக்கொள். அது உன் கரத்தில் தான் இருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, சிலருக்கு சில உதவிகளை செய்ய வேண்டும் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டு இருக்கின்றாய். அதற்கான வழி கிடைக்கவில்லை என்று கவலையும் பட்டாய். வழியை நான் செய்து விட்டேன். மற்றவர்களுக்கு அதிக அளவு கொடுத்து மகிழக்கூடிய அளவிற்கு உன் கரம் நிரம்பும். உனக்கு கிடைக்க வேண்டியதும் உன்னை வந்து சேரும். தனமும் தானியமும் உன்னுடைய வீட்டில் நிரம்பி இருக்கும். செல்வத்திற்கு எந்த ஒரு பஞ்சமும் வரப்போவது இல்லை. என்ன நடந்தாலும் இந்த முருகனை நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். உன் வாழ்க்கையில் செல்வ வளத்தை நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். உன் மனது மிகவும் குளிரக்கூடிய அளவிற்கு இனி அற்புதங்கள் பல நடக்கும்.
இன்றைய தினத்தில் மிக முக்கியமான விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்வில் நடக்கும். நீ எதிர்பார்த்திராத ஆனந்தம் உனக்கு அளவில்லாமல் வந்து சேரும். நிம்மதி எங்கே கிடைக்கும், சந்தோஷம் எங்கே கிடைக்கும் என்று வெளியில் தேடிக்கொண்டிருந்தாய். அத்தனையையும் உனக்குள் கொடுத்து நான் மகிழப் போகின்றேன். உன் வாழ்க்கையே முடிந்து போய்விட்டதோ என்ற அளவிற்கு விரக்தியில் இருந்தாய். இனிமேல்தான் உன் வாழ்விற்கான நல்ல நிகழ்வுகள் எல்லாம் ஆரம்பமாக போகின்றது. முழு சந்தோஷத்தை இனி நீ ஒவ்வொரு நாளும் அனுபவிப்பாய். உன் வாழ்க்கையே இன்பமயமாக மாறும் நேரம் வந்து விட்டது. துயரப்பட்ட நாட்கள் அனைத்தும் முடிந்து விட்டது. கடந்த காலங்கள் முடிந்து போனது. அதை நினைத்து வருத்தப்படாதே. இன்றைய தினத்தில் நீ நலமாக வாழ். உன் எதிர்காலம் மிகவும் சிறப்பாக இருக்கின்றது. துன்பங்களையும் துயரங்களையும் தூர வைத்து விடு. இன்பங்களை சந்தோஷங்களை வரவேற்க தயாராகிவிடு. உன் கரத்தில் கிடைக்கப் போகின்ற விஷயம் மிக முக்கியமான விஷயம். அது உன்னை மிகவும் மகிழ்விக்க கூடியது, சிந்திக்க வைக்கக்கூடியது. நீ இழந்ததையெல்லாம் திரும்ப தரக்கூடிய அளவிற்கு என்னிடம் சக்தி இருக்கின்றது. அந்த சக்தியை முழுவதுமாக வெளிப்படுத்தப் போகின்றேன். சிறப்பான விஷயங்களை எல்லாம் பெறப்போகின்றாய். எந்த இடத்தில் அவமானப்பட்டு தலைகுனிந்து நின்றாயோ அந்த இடத்தில் நான் உன்னை தலை நிமிர்ந்து வாழ வைப்பேன். அவமானங்கள் அனைத்தும் பூமாலையாக மாறும். காலம் உனக்கானதாக வசப்படும். என் அன்பு குழந்தையே, பல நன்மைகள் நடக்க காத்திருக்கின்றது. அதிசயங்களும் அற்புதங்களும் நடக்க காத்திருக்கின்றது. புலம்பிய நாட்கள் எல்லாம் முடிந்து விட்டது. புன்னகை செய்யக்கூடிய நேரம் வந்து விட்டது. நல்ல விஷயங்களை ஒவ்வொன்றாக நடத்தி கொடுத்து உன்னை நான் ஆச்சரியப்படுத்துவேன். இந்த முருகனின் துணையால் உன் வாழ்க்கை இனி சிறப்பாக மாறும். நல்லது நடக்கும்.